மக்களே, ஒரு தலைவர் உண்மை பேசினால் அவர் கையில் என்ன இருக்குதென்று தான் அரசியல் பேசுகிறது. துப்பாக்கியா சேவையா? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சா உங்க அரசியல் பார்வை மாறும். விளங்கிச்சா? வாங்க காணொளிக்குள் போவோம். மக்களே, இன்று அரசியல் என்பது வெறும் பதவி இல்லை, சரியா? அரசியல் என்பது உண்மை பேசுகிற மனிதனுக்கு ஒரு நாளாந்த தினசரி சவால், சரியா? இந்த நாட்டில் அமைதியாக இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் தொல்லைகள் இல்லை, ரெண்டுமே வராது அமைதியாக இருந்தால். ஆனால் கேள்வி கேட்பவர்களுக்குத்தான் அச்சுறுத்தல் இருக்கும், அபாயம் இருக்கும், தொல்லைகள் இருக்கும், விமர்சனம் இருக்கும், எல்லாமே இருக்கும், சரியா? டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அப்படிப்பட்ட தலைவர், சரியா? அவர் மக்களுடைய வலிய கஷ்டத்தை கேள்வியாக மாற்றியவர். அதிகாரங்களில், சரியா, அதான் அதிகாரங்களில் விடுற தவறுகளை சுட்டி காட்டி வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர். என்ன, அதாவது சிஸ்டத்தையே இல்லை நடக்கிற தவறுகளையே சுட்டி காட்டினவர். இதுதான் எதிரிகளை அவருக்கு உருவாக்குற ஒரு அரசியல். இந்த சூழ்நிலையில் ஒரு அரசியல்வாதி, அதாவது ஊசி கட்சியின் தலைவர், தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டியது தவறா சொல்லுங்க பாப்பம் என்று கேட்டா இல்லை என்றுதான் பதில் சொல்ல வேண்டும். டாக்டர் அர்ச்சுனா ஒரு பதவி அரசியல்வாதி இல்லை, சரியா? எந்த பின்புலத்தில் இருந்தும் அரசியல் பின்புலத்தில் இருந்து அவர் வரையில்லை. சாதாரணமாக ஒரு படித்து வளர்ந்த ஒரு மருத்துவர். அவர் மருத்துவ சேவையில் இருந்து மக்கள் சேவைக்கு வந்தவர். ஏழை மக்களின் வலிகளை, சமூக அநீதிகளை, அதிகாரிகளின் அலட்சிய போக்குகளை இவையெல்லாம் அவருக்கு அரசியலுக்கு கொண்டு வந்தது. ஆனால் அப்படிப்பட்ட ஒருவரை துப்பாக்கி என்ற ஒரு விஷயத்தால் முழுவதும் மதிப்பிடுவது நியாயமா சொல்லுங்க? இல்லை என்றுதான் சொல்லணும். மக்களே, துப்பாக்கி என்பது வன்முறை அல்ல.
துப்பாக்கி பொருள் மனநிலையை பயன்படுத்துகிறவர் பயன்பாடு பற்றி தான் இருக்கும். என்ன, ஒரு காவலரின் கையில், அதாவது செக்யூரிட்டி கார்டுண்ட கையில் அல்லது இராணுவத்துண்ட போலீஸுண்ட நீ வாண்ட கையில் துப்பாக்கி இருந்தால் அவர் ஒரு குற்றவாளியா சொல்லுங்கள்? இல்லை, கடைசி வரை இல்லை. ஏனெண்டா ஒரு பாதுகாப்பு அதிகாரியின் கையில் ஆயுதம் இருந்தால் அது வன்முறையா? இல்லை. அப்படி இருக்க ஒரு தலைவர், அதாவது ஊசி கட்சியின் தலைவர், ஒரு அரசியல்வாதி பாதுகாப்புக்காக துப்பாக்கி வைத்திருந்தால் அதை மட்டும் ஏன் தவறாக பார்க்கிறீர்கள்? காரணம் அரசியல் என்றதாலா? உண்மை பேசும் அரசியல்வாதிகள் உலகம் முழுவதும் பாதுகாப்போடு தான் வாழ்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள். சரியா? ஏன் தெரியுமா? அதாவது நேர்மையை ஊழல்களை எதிர்த்து கதைக்கின்ற அரசியல்வாதிகள், சமூக அநீதிகளை கண்டு பொறுக்காம துடிக்கின்ற அரசியல்வாதிகள் உலகத்தின் எந்த மூலையிலையும் பாதுகாப்போடு தான் வாழ்ந்திருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அவர்களின் குரல் சிலருக்கு பிடிக்காது, அவர்களின் நேர்மை சிலருக்கு ஆபத்து. அப்படி என்றால் டாக்டர் அர்ச்சுனா அதே பாதையில் நடக்கிறார். அவருக்கு பாதுகாப்பு தேவைப்படுவது அவர் பயந்ததால் இல்லை, அவர் பின்வாங்காமல் பேசுவதால் தான் அவருக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. மற்றது மக்களே, சட்டம் தெளிவாக தான் சொல்லி இருக்கு. என்ன, இந்த துப்பாக்கி வச்சிருக்கிறேன்டா உரிய அனுமதி பெற்றிருக்கணும், சரியான காரணம் சொல்லப்பட்டிருக்கணும், விதிமுறைகளை பின்பற்றுதல் தொடர்பாக எல்லாம் சட்டம் ஒரு வரையறை வச்சிருக்கு. இவை எல்லாம் இருந்தால் துப்பாக்கி வைத்திருப்பது குற்றமில்லை. டாக்டர் இந்த துப்பாக்கி வச்சிருக்கிறாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த சமூக வலைத்தளங்களில் எல்லாரும் வச்சிருக்கணும் வச்சிருக்கணும்னு சொல்கிறவைக்காக சொல்கிறேன். டாக்டர் அர்ச்சுனா இந்த மூன்றையும் பின்பற்றி இருக்கிறார். உரி துப்பாக்கி அவர் வச்சிருப்பார் என்பது உண்மையாக இருந்தால், எனக்கு தெரியாது, அது உண்மையாக இருந்தால் சரியா உரிய லைசன்ஸ் பெற்றிருப்பார், சரியான காரணத்தை சொல்லி பெற்றிருப்பார், மற்ற விதிமுறைகளை பின்பற்றி இருப்பார். அப்போ அது குற்றம் இல்லை.
அவர் துப்பாக்கி வச்சிருக்கிறது சட்ட விரோதம் இல்லை, மறைமுகம் இல்லை, தவறு இல்லை. அப்போது ஏன் நீங்கள் சர்ச்சையை ஏற்படுத்துகின்றீர்கள்? இதுதான் அரசியல் லாபமா சொல்லுங்க? உங்களோட அரசியல் லாபத்துக்காக, சுய லாபத்துக்காக அவர் துப்பாக்கி வச்சிருக்கிறன்னு சொல்றீர்கள். அவர் வச்சிருக்கிறதா நம்மளுக்கு எனக்கு தெரியாது. ஆனால் வைத்திருந்தால் அவர் நன்மைக்காக மட்டும்தான் வைத்திருப்பார் என்பதை அடித்து வைத்து சொல்லுவார். அதை வச்சு அவருக்கு ஏன் துப்பாக்கி என்றெல்லாம் விமர்சிக்கிறீர்கள்? அப்போ உங்களுக்கு மக்களுக்கா துப்பாக்கி தாரது? நேர்மையை எவன் சொல்கிறானோ அவனும் தான் பயப்படணும், மற்றவையெல்லாம் பயப்பட தேவையில்லை. ஊழல்வாதிகளுக்கு என்னத்துக்கு துப்பாக்கி? ஆரன் அச்சுறுத்தினா கூட வெட்டுவன் கொத்துவன் கத்தியை தூக்கி கொண்டு குடிச்சு போட்டு போகிறவைக்கெல்லாம் துப்பாக்கி கொடுக்கப்படாது. அதுதான் தவறு. குடிச்சு போட்டு என்ன கதைக்கிறேன், இரவு என்ன கதைச்சேன், விடிய என்ன கதைக்கிறேன், நான் என்ன சொன்னேன்னு கேட்குற ஒரு குடிகாரனுக்கு துப்பாக்கி கொடுக்கக்கூடாது. ஆனால் எல்லா தகுதியும் இருக்கிற ஒருவருக்கும் துப்பாக்கி கொடுக்கலாம் என்ன, அதைத்தான் நான் சொல்கிறேன். மற்றது, ஒரு நல்ல தலைவர் பாதுகாப்பாக இருக்க வேணும். நல்ல தலைவர் பாதுகாப்பாக இல்லையெனில் அவர் சேவை தடைப்படும். அவர் சேவை தடைப்பட்டா யாருக்கு கரைச்சல்? மக்களுக்கு தான் அது கரைச்சல். ஏனெண்டா அவர் நல்ல ஒரு அரசியல்வாதி, இந்த சேவை நாட்டுக்கு தேவை என்று தான் மக்கள் எல்லாரும் நினைக்கிறோம். என்ன அதாலே அவர் துப்பாக்கி வச்சிருந்தா நாங்கள் மக்களாகிய நாங்கள் ஆதரவு கொடுப்போம் ஓமன்று தான் சொல்லுவோம். எங்களை கேட்டால் ஆதரவாளர்கள் அவரில் நேர்மையாக இருப்பவர்கள், உண்மையை விரும்புபவர்கள் எல்லாம் ஓமன்று தான் சொல்லுவோம். ஏனெண்டா உண்மை இந்த நாட்டில் உண்மையை சொன்னால் அவன்கிட்ட உயிர் நிலைச்சிருக்காதுன்றது நல்லா தெரியும் வாழ்வெட்டு கும்பல்களில் மத்தியில். சரியா? ஆகையால் அவர் உண்மை பேசுகிற தலைவர் என்றபடியா என்ன அவருக்கு துப்பாக்கி தேவை. அதனால் ஒரு நல்ல தலைவரின் பாதுகாப்பு அவருக்கானது மட்டுமல்ல, அது மக்களின் எதிர்காலத்துக்காகவும் தான் அவர் துப்பாக்கி வச்சிருக்கிறார். சரியா? அடுத்தது ஒரு விமர்சனத்துக்கு ஒரு பதில் சொல்கிறான். அந்த அவர் துப்பாக்கி அவர்கிட்ட ஏன் கொடுத்தனியலண்டு இந்த எல்லா வலைத்தளங்கள்லையும் தாறுமாறாக எழுதுகிறவர்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன் இந்த கதை. சரியா?
ஒரு விஷயத்தை, மக்கள் பிரதிநிதிக்கு ஆயுதம் வேண்டாமோ? ஒன்று. பாதுகாப்பு இல்லாமல் உண்மை பேச முடியுமா? இது தவறான முன்னுதாரணம். தவறு, வன்முறை, பாதுகாப்பு அல்ல. டாக்டர் அர்ச்சுனா ஒரு நாளும் ஆயுதத்தை அரசியலாக்கவில்லை. அவர் தன் பாதுகாப்புக்கு தான் ஒருவேளை வச்சிருக்கலாம். அதை வந்து அவர் அதை வச்சு அரசியல் செய்யலை. அப்போ அவருக்கு மேலே எத்தனை விமர்சனத்தை வைக்கிறவைக்கு முன்னுக்கெல்லாம் குட்டிச்சு போட்டு அந்த கட்சி இந்த கட்சி எல்லாம் கெட்ட வார்த்தையால் பேசிக்க எப்படி கோபம் வந்திருக்கும்? அப்ப எடுத்து சுட்டிருக்கலாமே, ஏன் சுட இல்லை? அவருக்கு கையாள தெரிகிற தகுதி அவருக்கு இருக்கு. அவர் குடிவெறி ஒன்றுமே இல்லை. வதந்தி அரசியல் ஒரு நல்ல தலைவரை தவறாக காட்டும். மற்ற கட்சிகள் எல்லாம் சுத்துமாத்து கட்சிகள், வெள்ளை வேட்டிகள் எல்லாரும் சைக்கிள், சங்கு, மான் எல்லா கட்சியும் வந்து ஒரு உண்மையான பேசுகிற ஒரு அரசியல்வாதியை தவறாகத்தான் சித்தரிப்பார்கள். உண்மை அரசியல் மக்களை சிந்திக்க வைக்கும். இந்த வீடியோ வந்து அந்த உண்மைக்காக மட்டும்தான் நான் ஒளிபரப்பு செய்கிறேன். டாக்டர் அர்ச்சனா மக்களிடமிருந்து மறைந்தவர் இல்லை. அவர் வெளிப்படையாக தோன்றார், வெளிப்படையாக கதைக்கிறார், வெளிப்படையாக பேசுகிறார். பாராளுமன்றத்தில் மட்டும் மறைமுகமாக பேசுவாரா? அதையும் வெளிப்படையாக தான் பேசுவார். அவர் மக்களோடு இருக்கிறார், மக்களோடு பேசுகிறார், மக்களிடம் பதில் சொல்கிறார். இது பயங்கொண்ட தலைவர் அல்ல. அவரே தைரியமான வாக்குறுதிகளை நிறைவேற்றும் ஒரு அரசியல்வாதி என்று சொன்னால் மறுப்பதற்கில்லை. சரியா? இன்னொன்று மக்களே, டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் துப்பாக்கியால் அரசியல் செய்கிறவர் இல்லை. அவர் அரசியல் செய்கிறத உண்மையால், தைரியத்தால், சேவையால் தான் அவர் அரசியல் செய்கிறார். ஒரு நாளும் துப்பாக்கியை காட்டியவர் இன்று வரை அவர்கிட்ட துப்பாக்கி இருக்கண்டு சமூக வலைத்தளம் தான் சொல்லுது. ஆனால் எனக்கு அது உண்மையோ பொய்யோ தெரியாது. சரியா? ஏனெண்டா அப்படி அவர் அதை காட்டி ஒரு நாள் அரசியல் செய்ததே இல்லையே. யாரை பயமுறுத்தியது கூட இல்லை. அவருக்கு யாருன்னு பயமுறுத்துறதண்டா கூட என்னன்னு தெரியுமோ தெரியாது டாக்டருக்கு. அப்படி ஒரு மென்மையான உண்மை பேசுகிற ஒரு அரசியல்வாதி. சரியா? அவர் வைத்திருக்கும் துப்பாக்கி அவர் வைத்திருக்கிறாரா இல்லையா தெரியாது. அப்படி வைத்திருந்தால் அந்த துப்பாக்கி அதிகாரத்தின் சின்னமில்லை, வன்முறையின் சின்னமில்லை. அது ஒரு நல்ல அரசியல்வாதியை பாதுகாக்கும் கவசம். அது ஒரு நல்ல அரசியல்வாதியை பாதுகாக்கும் கவசம். இதை நாங்கள் மறக்கக்கூடாது. சரியா? ஒரு நல்ல அரசியல்வாதி பாதுகாப்பாக இருந்தால் சேவைகள், பணிகள் தொடரும். அப்ப மக்கள் முன்னேறுவார்கள். இதுதான் யதார்த்தம். இதுதான் அரசியல் யதார்த்தத்தில் உள்ள தெளிவு. சரியா? நீங்கள் பார்த்தது VIJI ARASIYAL PAARVAI பார்த்து கொண்டிருக்கிறது. உண்மையாக உண்மையை கேள்வியாக மாற்றும் குரல்லாம் இது. சரியா? எவற்ற பக்கம் உண்மை இருக்கோ அதைத்தான் நாங்கள் சுட்டி காட்டுவேன். சரியா? மற்றது எவ்வளவு விமர்சனங்களை நீங்கள் வச்சாலும் ஒரு படித்த மனிதர் தளர மாட்டார். விமர்சனம் வைப்பார். நீங்களே டாக்டர்கிட்ட பேரை சொல்லி சொல்லி சொல்லியே விளம்பரம் செய்து இன்றைக்கு டாக்டரை ஒரு ஃபேமஸான ஆள் ஆக்கிட்டிய. அதுதான் உண்மை. என்ன, யூடியூப்பை திறந்தால் டாக்டர் டாக்டர். நல்லவர்கள் எல்லாம் நீங்கள் சொல்கிற கருத்துக்களை ஒரு காதால் கேட்டு ஒரு காதால் விட்டுடுவோம். ஏனென்றால் எங்களுக்கு எது உண்மை எது பொய்யென்று தெரியும். எல்லாம் சுய லாபத்துக்காக அரசியல் செய்கிற மற்ற கட்சிகள் அதுக்கு வசப்பாடுகிற கூட்டத்தை ஒன்றுமே செய்யலாது. அழிஞ்சு போகிறது தான் வேண்ட தலையெழுத்தன்னா அழிஞ்சு போவினேன். சரியா? நேர்மை இந்த 21ஆம் நூற்றாண்டாவது ஒரு ஊழலற்ற ஒரு நாடாக மாறணுமென்று தான் மக்கள் நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் சிலர் நாடு முன்னேறக்கூடாது என்றே துடிச்சு கொண்டிருக்கிறான். இரவு பகல இந்த நாட்டை எப்படி கீழே தள்ளலாம், அப்போ தானே ஊழல் அதிகரித்து தாங்கள் சொத்துக்கள் குவிக்கலாம், முன்னேறலாம் என்று சுய லாபம் கருதி செயற்படினார். ஏதாவது இந்த டாக்டர் மீது ஏதாவது ஒரு முறையான காரணத்துக்காக அவர்கள் ஏதாவது ஒரு தவறு சுட்டி காட்டப்பட்டதா என்று கேட்டால் இல்லை. எல்லாம் சும்மா ஏனோ தானோ போட்டியாக போடப்பட்டது தான் எல்லாமே. சரியா? உண்டை மட்டும் நினைவு வச்சுக்கொள்ளுங்க. எப்பவும் உண்மை செத்து போகாது இந்த நாட்டில். உண்மையான மக்கள் இருக்கும் வரை உண்மையான அரசியல் தொடரும்.
சிலர் வைக்கிற விமர்சனங்கள், சிலர் கீழே போடுற பதில்களை பார்த்துலாம் சிரிப்பு தான் வாரது. அவர் தங்கட மனதில் உள்ள வன்மத்தை, அதாவது மூர்க்கத்தனத்தை தான் பதிலிடினம் கொமாண்டில். அதை பார்க்க ஒரு சிரிப்பொண்டு தான் வருமே ஒழிய தங்கட மனதில் உள்ளதை வெளிக்காட்டின மூர்க்கத்தை வெளிப்படையாக தாங்கள் யாருன்னு. அப்படி விமர்சனம் செய்கிறவ எல்லாரும் தங்களோட முகத்தை ஒரு நாளும் நேரடியாக காட்டினது இல்லை. தங்களோட முகத்தை நேரடியாக காட்டாமல் மறைந்திருந்து தான் விமர்சனங்களையோ ஒரு ஆளை பற்றி கெட்ட மாதிரி கதைக்கினோம். என்ன ஒரு தரம் தங்களோட உண்மையான ப்ரொஃபைலில் முகத்தை விட்டதே இல்லை. இந்த விமர்சனம் வைக்கிற ஆக்கள் கள்ளர்கள் மாதிரி பதுங்கி இருந்து நேருக்கு நேர் கதைக்க துணிவில்லாத ஒரு கூட்டம். ஒரு நேர்மையான வேண்டாம் நேர முகத்தை காட்டி கதைக்கணும். என்ன எந்த ஒளிவு மறைவு எதுவும் இல்லைன்னு சொன்னால் முகத்தை காட்டுவினா. அது மீடியாக்களும் சரி, அந்த புறஞ்சொல்றாக்கள் என்ன அப்படி கதைக்கிறதுக்கே ஒரு துணிவு தேவை. நெஞ்சில் எதுவும் இல்லாதவர்கள்லாம் முகத்தை நிமிர்ந்து பேஸ் டு பேஸ் கள்ள ப்ரொஃபைலில் போய் தங்களை யாரண்டு தெரியாமல் விமர்சனம் வைக்கிறாக்களை ஒரு பொருட்டாக மதிக்கக்கூடாது. சிரிச்சு போட்டு கடந்து போகணும். அதுகளை முதல் ஹாஸ்பிட்டலில் கொண்டே காட்டணும் அப்படியான கேஸுகளை. அதுகளுக்கு ஏதோ ஒரு நோய் ஒன்று இருக்குது, நேராக கதைக்க துப்பில்லாமல் தான் இப்படி கதைக்குது. சரியா? மற்றது வந்து டாக்டர் வந்து மக்களை நம்புகிறார். மக்களுண்ட பதிலைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். மற்ற கட்சியோ மற்ற சக அரசியல்வாதியின் கருத்துக்கள் அவருக்கு பெருசாக தேவையில்லை. மக்களைத்தான் அவர் நம்புகிறார், எதிர்பார்க்கிறார். மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேணும். சரியா? அந்த கால அரசியல்வாதிகளின் புகழை பரப்பியவர்களுக்கு நன்றி தான் சொல்லணும். என்ன அதுக்காக அவர்கள் நன்றி கடை செலுத்தி கொண்டு இருக்கிறார். என்ன 21ஆம் நூற்றாண்டில் மக்களை பற்றி எந்த ஒரு அரசியல்வாதியும் சிந்தித்தது இல்லை. ஒரு இளகிய மனங்கொண்ட வைத்தியர் என்ன எங்களோட டாக்டர் அர்ச்சுனா இன்று ஆட்சி நேயத்தோட பார்க்கக்கூடிய ஒரு மனிதர். என்ன அவர் நம்முடைய அரசியல் தலைவர். அப்போது சைக்கிளும் சங்கும் யாரு அவர்களை ஆதரிப்பவரை பயன்படுத்துவோரை பற்றி யாருமே கதைக்கவில்லையே. சைக்கிள் சங்கு உங்கட எங்கட என்று யாரும் சொல்லவில்லையே. நாங்கள் விமர்சிக்கவில்லையே. எங்களுக்கு பிடித்த அரசியல்வாதியை பற்றி தலைவரை பற்றி நாங்கள் கதைக்கிறோம். அப்போ உங்களுக்கு என்ன?
நீங்கள் ஏன் கத்துகிறீர்கள்? உங்களுக்கு பிடித்த அரசியல் கட்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கோ, சரியா? நாங்கள் ஒரு வழியிலே அர்ச்சுனா டாக்டருக்கு ஆதரவாக கதைக்கிறோம். நாங்களேண்டா இப்போ என்னட்ட வர்ற ஆக்கள், சரியா? இதில் ஒரு 300 பேர் ஆதரவாக கதைக்கிறோம். உங்களுக்கு தான் பிடிக்காததை பிடிக்காதவை என்று அர்ச்சுனாவை பொருட்டே இல்லையே. அப்போ ஏன் கதறுகிறீர்கள், கத்துறீர்கள்? அப்போ ஏன் ஆளுக்காள் அங்கே போய் இங்கே போய் புலம்பி தள்ளுகிறீர்கள்? இது எப்படி இருக்கு தெரியுமா? எனக்கு பயமில்லை என்று சத்தமாக கத்திக்கொண்டு பாடிக்கொண்டு சின்ன பிள்ளைகள் ரோட்டில் நடந்து போகிற மாதிரி இருக்கு, சரியா? முதல்ல உங்களோட மண்டையில் உள்ள ஓட்டைகளை, அழுக்குகளை முதல்ல மறையுங்கோ. மனசுகளில் உள்ள அழுக்குகளை சும்மா மாறு வேஷத்தில் மறுதளிச்சிட்டு மீடியா ஆள், ரேடியோ ஆள் என்று இவங்க ஆளுக்காள் மாற்றி மாற்றி அனுப்பிக்கிட்டு இருக்குதுகள். பொய் வதந்தி வாக்குறுதி கொடுக்கிறதும் மக்களுக்கு தெரியாதென்று நினைக்கிறீர்களா? மக்கள் எல்லாரும் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறார்கள், சரியா? அதனால தான் சொல்கிறேன். மற்ற கட்சிகளுக்கும் மற்ற கட்சிகளுக்கு, சரியா, உங்களுக்கு நீங்கள் கொள்ளை அடித்து வைக்கிற காசு தான் உங்களுக்கு துணை. ஆனால் டாக்டருக்கு மக்கள் தான் துணை. அவருக்கு எந்தவித சொத்து எதுக்கும் தேவையில்லை. எல்லை இல்லாத பாசத்தை மக்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த மக்கள் அவருக்கு துணை. இப்படி துணையாக இருக்கிற மக்களுக்காக குரல் கொடுக்கத்தான் டாக்டர் இன்னும் அரசியலில் பயணித்து கொண்டிருக்கிறார், சரியா? டாக்டர் தன் செல்வாக்கை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி பணம் ஏதாவது சம்பாதிச்சாரா? சொத்து குவித்தாரா? அடுக்குமாடி வீடுகள் கட்டினாரா? ஆடம்பர மாளிகைகள் கட்டினாரா? அப்போ சூப்பர் மார்க்கெட் கட்டினாரா? தனக்கு அல்லது தன் குடும்பத்துக்கு சொத்து கேட்டிருப்பாரா? பதவி கேட்டிருப்பாரா? ஏதாவது சுயலாபம் பற்றி பார்த்திருப்பாரா? அல்ல ஏதுக்காவது ஆசைப்பட்டிருப்பாரா? மற்ற கட்சிகள் அதிகாரத்தை பயன்படுத்தி, ஆட்சியை பயன்படுத்தி என்னவெல்லாம் செய்கிறாங்க என்ன? அதனால தான் சொல்கிறோம், மக்கள் பெயரை சொல்லி வாக்குறுதி கொடுத்து கொள்ளை அடிக்க வேண்டாம். இவங்க தான் அரசியல் எதிரி. இப்போ சொல்லுங்க, அரசியல் எதிரி யாரு? நம்முடைய கொள்கை எதிரி யாரு? மக்களுக்கு புரியணும் என்று தான் அர்ச்சுனா டாக்டர் பாடுபடுறார். சுய லாப நோக்கத்தோடு எல்லா கட்சிகளும் செயற்படுகிறது. தன்னலமற்ற கட்சி ஊசி கட்சி தான், சரியா?
டாக்டருக்கு வேறு எதுவும் தேவையில்லை. அதனால தான் உங்களுக்கு டாக்டரை பற்றி அவரின் அரசியலோடு கனெக்டாக இருக்க வேண்டும். சரியா? அவர் போகும் பாதையில் நாங்களும் செல்லணும். அதுதான். அதை விட்டு சொல்லி சும்மா எல்லாம் கத்தி கொண்டிருக்கக்கூடாது. சரியா? உண்மையான அரசியல்வாதியை நாங்கள் ரெண்டுமே இழக்கக்கூடாது. அவருக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறதா தான் இருக்கணும். சரியா? ரைட்டா? இத்துடன் எனது காணொலியை முடித்துக்கொள்கிறேன். நன்றி.